यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பாரதத்தின் வரலாற்றிலேயே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது இந்த கீதோபதேசம். கீதையின் இந்த ஞான அமிர்தத்தினால் ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுக்கும் வாழும் கலை எப்படி என்பது தெளிவாகிறது. பரமாத்மா வந்து இந்த ஞான அமிர்தத்தை ஒரு தாரையாக, ஒரு நதி போல் பிரவாகிக்கும் பொழுது நாம் மனித ஆத்மாக்கள் அனைவருமே அதில் மூழ்கி நம் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். நதியில் போய் குளித்து தூய்மைப்படுத்திய காலம் முடிந்து ஞான அமிர்தத்தில் நாம் குளித்தால் மனம் தூய்மையாகும் என்பது நமக்கு இப்போது தெளிவாகிவிட்டது. இப்போது இறைவன் அர்ஜுனனுக்கு கூறுவது போல் நமக்கும் ரொம்ப அன்போடு மிகச் சிறிய விஷயங்களை மிக அழகாக புரிய வைக்கிறார். உதாரணத்திற்கு, ஒரு மனிதனுக்கு சுமை இருக்கிறது. அந்த சுமை அதிகமாக இருக்கும் பொழுது அவன் குனிந்து கூனியாகி விடுகிறான். அந்த சுமக்கும் நேரம், அவன் சுமை, அந்த பளுவின் அளவு இரண்டையும் பொறுத்துள்ளது. அதாவது நம் மனதில் சில விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த விஷயங்கள் நாம் வெளிப்படுத்த முடியாமல் ஒரு சுமையாக நமக்குள் வைத்திருக்கும் பொழுது அது நமக்குள் ஒரு சுவர் போல் நடுவில் வந்து விடுகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நமக்கு அசம்ஷன் நேச்சரும் இருக்கக்கூடாது. அதை உடனுக்குடன் நாம் தெளிவாக ஒருவருக்கொருவர் அதை பகிர்ந்து கொள்ளும் பொழுது மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எதுவும் இருக்காது. அப்போ இது மட்டும் இல்லை, இந்த சுமையிலிருந்து நாம் வெளியில வரணும். ஆனாக்க இந்த இமேஜினேஷன் நேச்சர் அப்படின்னு சொல்கிறோம், டவுட்ஃபுல் நேச்சர் அப்படின்னு சொல்கிறோம், அது இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இப்போ இது வந்து அர்ஜுனன் தானே கற்பனை பண்ணி சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்டு மனைவியை எப்பொழுதுமே சந்தேகமா பார்ப்பாரு. அவங்க வந்து வெளியில வாசல்ல வந்து உட்காந்தா கூட நீங்க யாரை பார்க்கறதுக்காக இங்க உட்காந்துருக்கேன்னு கேட்பாங்க. அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க மார்க்கெட் போனா கூட நீங்க வந்து யாரை பார்க்க அப்பாயின்மெண்ட் யாரோட எதுக்கு போயிட்டு வந்தேன்னு கேட்பாங்க. அப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் அவங்க எப்பொழுதுமே வீட்டில் தான் இல்லாத போது யாராவது வந்துட்டு வந்துட்டு போயிருப்பாங்களோ, இவங்களை பார்க்க வந்திருப்பாங்களோ, அப்படியெல்லாம் ஒரு சந்தேகம் அவங்க மனதுல வருது. அப்போ அப்படி ஒரு கேள்வி கேட்டாலும் அவங்க சொல்ல சொல்ற பதில அவங்க நம்புறதுக்கும் தயாராயிருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அசம்ஷன்ஸ் ரொம்ப டவுட் அசம்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் உள்ள உறவுகள் நிறைய இன்னைக்கு உறவுகள் முறிந்து போயிடுது. அப்போ அர்ஜுனனும் என்ன பண்ணினான் அப்படின்னாக்க, என்ன என்னால இந்த யுத்தத்தை செய்ய முடியாது, செல்ஃப் ஜட்ஜ்மெண்டல். முதல்ல வந்து பொதுவா மற்றவங்களை ஜட்ஜ் பண்றோம், தானும் தன்னை தவறாக எடை போட்டு என்னால இந்த யுத்தத்தை செய்ய முடியாதுன்னு முதல்லயே டிக்ளேர் பண்ணிட்டான், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. நம்ம செய்யணுன்ற ஒரு எண்ணம் முதல்ல வந்து முடியாட்டா அப்புறமா நம்ம சொல்லணும் இல்லையா? ஆனா அர்ஜுனன் செஞ்ச வேலை என்ன அப்படின்னா, அந்த முதல் தவறு என்னன்னா, முதல்லையே ஜட்ஜ் பண்ணி நான் செய்ய மாட்டேன், இந்த யுத்தம் எனக்கு ஒத்து வராது, நான் இந்த யுத்தம் செய்தால் எனக்கு பாவம் வரும், இந்த மாதிரி பல காரணங்கள் தர்க்க விதர்க்கங்களை செய்து எப்படியாவது அதிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இந்த பகவத்கீதையானது இவ்வளவு பெரிய கீதை. ஆனா இந்த கீதையை நாம் கேட்டு புரிந்து கொள்ளும் பொழுது இந்த கீதையானது ஒரு வன்முறையான யுத்தத்திற்காக கூறப்பட்டது என்று நினைத்து இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த முயற்சி தவறானது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம கேட்கும் பொழுது இது வன்முறையை ப்ரமோட் பண்றதுக்காக இல்லை ஒரு சண்டை போடுறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு நாம் அதை எடுத்துட்டாக்க அதோடைய ரிசல்ட் சரியாக வராது. அதை நம்ம தெளிவாகவும் புரிஞ்சுக்க முடியாது. இவ்வளவு பெரிய ஹிஸ்டாரிக்கல் வார் ஒரு அர்ஜுனனை ஊக்குவித்து யுத்தம் செய்யறதுக்காக இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்திருப்பாரா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. இது நம்ம எல்லாருக்காகவும் சொல்லப்பட்ட ஞானம். அதாவது சில சமயத்துல நம்ம பார்ப்போம், ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னா மகளுக்கு சொல்ல, மருமகளுக்கு சொல்லணும்னா மகளுக்கு சொல்லிடுவாங்க, வேலை முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி வேத வியாசரும் என்ன பண்ணினார் அப்படின்னா, இந்த இந்த முழு மனித சமுதாயமே இன்னைக்கு துக்கமா இருக்கு, அவங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா ஒரு அர்ஜுனனை பிரதிநிதியா வச்சு அவருக்கு சொல்ற மாதிரி இந்த முழு மனித சமுதாயத்துக்கும் இந்த ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பரமாத்மா கடமையை செய்ய சுய தர்மத்துல நிலைத்து இரு அப்படின்னு சொல்றது எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே கேட்டோம், கடமை தவறிட்டோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே இவ்வளவு நாட்களாக நாம செய்த புண்ணியங்கள் புகழ் எல்லாத்தையும் நாம இழந்துடுவோம்.
இப்போ அதுக்காக என்ன சொல்றாரு அப்படின்னா, அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தேவ்யயாம் அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தேவ்யயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்திர் மரணாததிரிச்யதே சம்பாவிதஸ்ய சாகீர்த்திர் மரணாததிரிச்யதே. ரொம்ப அழகா ரொம்ப முக்கியமான விஷயத்தை இங்க இறைவன் அர்ஜுனனுக்கு சொல்றார். அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தேவ்யயாம். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் சொல்லக்கூடாத விஷயங்களெல்லாம், அகீர்த்தி உன்னுடைய புகழை குறைக்கக்கூடிய விஷயங்களை பேச தொடங்குவார்கள். அப்புறமா சம்பாவிதஸ்ய, இதாவது நீ இந்த யுத்தம் செய்ய ஒருவேளை தவறிட்ட தவறிட்ட அப்படின்னாக்க சொல்லக்கூடாத பேசக்கூடாத விஷயங்களை அவர்கள் சொல்ல தொடங்குவாங்க. உன் மீது பழிய சுமத்துவாங்க. அவ்யயம் அப்படின்னா தீராத பழிய சுமர்த்திடுவாங்க. சம்பாவிதஸ்ய சா கீர்த்தி, ஒருவன் பாராட்டப்பட்ட பட்ட ஒரு புகழ் பெற்ற ஒருவனுக்கு அகீர்த்தி ஒரு ரொம்பவும் ஒரு தீராத பழி வந்துடுது அப்படின்னாக்க மரணாததி ரிச்சியது, அது மரணத்தை விட அதிகமாக துன்பம் கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த உலகத்துல ஒருத்தனுக்கு ரொம்பவும் ஒரு மரியாதை இருக்கு, பாராட்டு கிடைக்கிறது, ரொம்ப புகழ் பெற்று அவன் இருக்கான் அப்படின்னாக்க அகீர்த்தி அவனுடைய புகழுக்கு ஒரு தடையாக ஒரு இகழோ இல்லை ஒரு தீராத பழி வந்துடுது அப்படின்னாக்க அது வந்து மரணத்தை விட அதிகமாக துக்கத்தை தரும். அப்ப பாருங்க, அர்ஜுனனுக்கு எவ்வளவு விஷயமா விஷயத்தை புரிய வைக்கிறார். ஒரு ஆன்ம ஞானம் புரியல அப்படின்னாலும் கடமையை செய் அப்படின்னு சொல்லி இன்னும் சில விஷயங்களையும் புரிய வைக்கிறார். அப்ப இதுல ஒரு ஒரு மனிதன் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களே செஞ்சிட்டு இருக்கான். ஒரு முறை நாம் கடமையை தவறிட்டோம் அப்படின்னாக்க, அதாவது ஒருத்தர் நல்லதே செஞ்சிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு தடவை அவர் அதை செய்யல அப்படின்னாக்க ஒரு தீராத பழி, ஒரு முறை பழி பழியை சுமத்திட்டாங்க அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இவங்க இவ்வளவு நல்லவங்கன்னு நினைச்ச இவங்க இப்படியா, திரும்ப திரும்ப அதை பேசுவாங்க, நாலா பக்கமும் அதை பரப்புவாங்க. நம்ம செய்த அனைத்து நன்மைகளையும் ஒரே ஒரு தீயது அல்லது ஒரு கடமை தவறிய விஷயம் இருந்ததுன்னா அது மூடி மறைச்சிடுது. இவ்வளவு நல்லது செய்தா எதுவுமே இல்லை, ஆனா ஒரு தடவை நான் தவறு செஞ்சுட்டேன், இல்ல ஒரு தடவை என் கடமையிலேருந்து நான் தவறிட்டேன்னா ஐயோ நம்ம செஞ்ச நல்லது எல்லாமே போயிடுச்சே அப்படின்னு நினைப்போம். இதுதான் இன்னைக்கு மனித இயல்பு, உலக இயல்பும். செஞ்சது நல்லது எதுவுமே தெரியாது, செய்யாத ஒரு தவறு அது இன்னைக்கு ஒரு பெரிய பழிய சுமத்திடும். இப்ப பாருங்க, ஒரு பழி அப்படின்னா இன்னைக்கு ஒரு உயர்ந்தவர்களுக்கு பழி, அதாவது பாராட்டு பழி ரெண்டுமே அவங்களுக்கு அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. அவங்களுக்கு புகழுக்காகவும் அவங்க அர்ஜுனனே என்ன ஒரு கீர்த்தி, புகழுக்காக தான் இந்த யுத்தம் பர பல பேரோட யுத்தம் செய்து நான் ஜெயிச்சுட்டேன், நான் வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ அப்படி ஒரு புகழ் பெற்றவன் இப்ப ரொம்ப பணக்காரங்க இருக்காங்க அல்லது ரொம்ப ஏழை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே உலகம் என்ன சொல்றது, இல்ல என் பேரு கெட்டு போயிடுமோ, இதை பத்திலாம் அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இப்ப நடுவுல நடு நிலைமையில இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு புகழ் இகழ் ரெண்டுமே ரொம்ப பெருசு. ஐயோ ஒரு பழி வந்துடுது, நம்ம இப்ப கெட்ட பேர் வந்துடுமோ அப்படின்னு அவங்க தான் பயப்படுவாங்க. ஸோ அர்ஜுனனுக்கு இறைவன் நிச்சயமா தெரியும் அவனுக்கு கீர்த்தி ரொம்ப பெரியது அப்படின்னு. அவனுக்கு ரொம்பவும் ஒரு மரியாதை பாராட்டு உலக புகழ் பெற்று இருக்கானே, அந்த கீர்த்தி போயிடும் அப்படின்னு சொன்னா அது அவனுக்கு புரியும். அப்படின்றதுனால அதோடைய முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறார். இப்போ உதாரணத்திற்கு ஸ்கூலுக்கு போறாங்க இல்லை காலேஜிலே படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வருஷ வருஷம் முழுக்க அவங்க நிறையா டெஸ்ட் இருக்கும், பல பரீட்சையில பாஸ் பண்ணி கடைசியில வந்து அவங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம் இருக்கும். அப்போ வந்து நிறையா எக்ஸாம்ல அவங்க வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் கடைசி எக்ஸாம்ல ஒருவேளை அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம வாழ்நாள் முழுக்க படிச்சது எல்லாமே இப்போ குறைஞ்சு போயிடுது, இல்லையே அப்படின்னு ஆயிடுது. அப்போ அந்த ஒரு அர்ஜுனனுக்கு இதை தான் புரிய வைக்கிறார், உன்னால இதை தாங்கிக்க முடியாது, ஏன்னா நீ எப்பொழுதுமே நல்லதையே பார்த்திருக்க, உலகம் உன்னை புகழ்ந்துதான் நீ கேட்டிருக்க, நீ எப்பொழுதுமே பாராட்டை தான் அடைந்திருக்க, உன்மேல பழி வந்துடுத்துனா. இப்போ அதே மாதிரி இந்த ஸ்கூல்ல பரீட்சையில கடைசியில ஃபெ லாஸ்ட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாக்க அவங்களால அதை ஏத்துக்க முடியுமா? வருஷம் முழுக்க நல்லா படிச்சிருக்காங்க. அப்போ அந்த நிலையில லோ எனர்ஜி எல்லாருக்குள்ளேயும் வந்துடுது. ஐயோ நானா ஒரு டிப்ரெஷன்ல வந்துடுறாங்க, ஐயோ நானா இப்படி செஞ்சுட்டேன், எனக்கா இவ்வளவு மார்க், ஒரு மார்க் குறைஞ்சதை கூட அவங்களால ஏத்துக்க முடியாம ஆகி சில சமயம் என்ன ஆயிடுதுன்னா அது அவங்க தவறான முடிவுக்கு வந்து தற்கொலையே பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுது. பாருங்க எவ்வளவு அழகா இதுதான் கவுன்சிலிங். இறைவன் டைரக்டா இந்த விஷயத்தை அர்ஜுனன்ட்ட சொல்லல, சொல்லாம என்ன சொல்றாரு, இப்ப நீ உனக்கு உன்னோட எனர்ஜி லெவல் கீழே இருக்கு, மனம் கலங்கி மன குழப்பத்துல இருக்க, உன்னால இந்த பழியை தாங்கிக்க முடியாது. ஏன்னா நம்ம மனநிலை நல்லா நல்லா இருக்கும் பொழுது ஒரு சின்ன தவறோ ஒரு பழியோ ஒரு யாராவது ஏதாவது சொல்லிட்டாக்கா அது நம்மள ரொம்ப பாதிக்காது. நம்மளோட எனர்ஜி ரொம்ப லோவா இருக்கும் பொழுது சின்ன விஷயம் கூட நம்மளால கேட்டுக்க முடியாது, அது ரொம்ப பெருசா மனசுல தோணும்.
அதனால இப்ப நீ இருக்கக்கூடிய மனநிலையில இந்த பழி உன்னை சும்மா விடாது, உன்னால அதை தாங்கிக்க முடியாது. அதனால இந்த பழி பாவத்துக்கு நீ ஆளாகாத, நீ பாவத்தை அடையாத, நீ வந்து உன்னுடைய தர்ம யுத்தம் செய்யக்கூடிய உன்னுடைய கடமை இருக்குல்ல, நீ அதிலிருந்து தவறாத. ச தர்ம தர்மத்திற்கே நீ துணை போயிருக்க, எவ்வளவோ பேருக்கு நல்லது செஞ்சிருக்க. அப்ப அதர்மத்தின் பக்கம் நீ ஒரு வாட்டி சாஞ்சிட்ட அப்படின்னா இந்த உலகம் உன்னை இகழும், தூத்தும், ஏளனமாக பேசுவாங்க, உன்னை பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி வேலையை நீ செஞ்சிடாத. பாருங்க, ஒரு ஒரு அப்பா தன் குழந்தைகளுக்கு, இறைவன் தன் குழந்தைகளுக்கு உட்கார்ந்து எவ்வளவு அழகா, இதை தான் ஒரு கவுன்சிலிங்னு சொல்லலாம் நம்ம இதை. சின்ன சின்ன விஷயங்கள்ல செய்யாத, பண்ணக்கூடாது, இப்படிதான் செய்யணும்னு சொல்லல, இப்படி செஞ்சாக்க இப்படி ஆயிடும், அது உன்னால ஏத்துக்க முடியாது, உனக்கு உகந்ததில்ல, உன்னால அதை தாங்கிக்க முடியாது. இதேதான் நமக்கும். நம்ம வாழ்க்கையில நல்லதே செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய சக்தியை நம்ம கையாளல அப்படின்னா அதுலயும் நம்ம ஃபெயில் ஆயிட்டா அதை நம்மளால தாங்கிக்க முடியாது. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது இறைவன் துணையை எடுத்துக்கொண்டாவது நம்ம தர்மத்தின் பக்கமே போவதற்கான முயற்சியை செய்யலாம். ஓம் சாந்தி.